கடகராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படின்னு பார்க்கலாமா? கடகராசியை பொறுத்தவரையில் பதினொன்று ஆதாயம், எட்டு விரயம். எட்டில் வரக்கூடிய ராகு பகவான் கெடுதலான பலன். அது பல ஜோசியர் சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்லிகிட்டே போட்டோம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. கெடுதல் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். அதனால சூரிய பகவான் நல்ல வலுவான நிலையில் இருக்கிறதுனால பாதகம் இருக்காது. ஒரு மனிதனுடைய மிக முக்கியம் என்ன? ஆரோக்கியம். அப்போ கடகராசிக்கு இதனால் ஒன்று அவஸ்தைக்கெல்லாம் போயாச்சு. அவஸ்தை என்ன? ஏற்கனவே அஷ்டம சனியில் இருந்தாங்க. இப்போ அவஸ்தை போயாச்சா? சரி, இப்போ சுகம் வரணும் இல்லையா? சுகம் வரும். இதுதான் உண்மை. தனகாரகனாக இருக்கக்கூடிய சூரியன் கடகராசிக்கு நல்ல பலனை தன தனம்ங்கிற தனலட்சுமி செல்வத்தை அள்ளி தருவார். பயப்பட வேண்டாம், எல்லா விதத்திலும் சுகம் இருக்கும், ஆரோக்கியங்கள் சுகம் இருக்கும். தான் பெற்ற குழந்தைகளை நல்ல விதமான கல்வி நிலையில நம்ம முயற்சி பண்ணுவோம். நீண்ட காலம் நமக்கு எதெல்லாம் பைசலாகாமல் இருந்தோ அதெல்லாம் பைசல் ஆகும். பந்தய குதிரை இது கண்டிப்பாக இது ஓடி ஜெயிக்கும். இதுதான் இந்த காலகட்ட கடகராசிக்கு பிரமாதமான ஒரு பலனை. விசுவாவசு வருடம் தமிழ் வருடம் அமோகமான பலனை, எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெறுவீர்கள்.